அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, திருக்குரானை நம்ம தினமும் ஓதணும்னா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறத அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நன்மைகளை ஒன்றொன்றாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா, முஸ்லீமாக பிறந்த அனைத்து ஆண்களும் சரி பெண்களும் சரி, எப்படி ஐந்து நேர தொழுகைகளையும் நம்ம தொழுகிறோமோ, ரமலான் மாதம் நம்ம நோன்பு வைக்கிறோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் என்ன செய்யணும், திருக்குரானை வந்து ஓத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கற்றுக்கிறணும். எனக்கு தெரியலை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வயசாயிருச்சு, அப்படி எந்த ஒரு காரணத்தையும் நம்ம சொல்லி அல்லாஹ்விடத்தில் தப்பிக்கவே முடியாது. அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் அல்லாஹ் ஒரு அடியானை வந்து எழுப்புறப்ப அவன் என்ன செய்வானா, குருடனாக இருப்பானான். அப்போ அவன் சொல்லுவானா, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நான் கண்ணோடு இருந்தேனே, எல்லாத்தையும் பார்த்தேனே, இப்போ எனக்கு எதுக்கு நீ கண் இல்லாமல் எழுப்பியிருக்க அந்த மறும நாளில் அப்படின்னு கேட்பானா. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு உலகத்தில் நான் கண்ணை கொடுத்தேன், அது இருந்தும் என்னோடய திரு வேதத்தை நீ என்ன செய்யலை, கற்றுக்கிற முயற்சி பண்ணலை, அதை ஓதவும் இல்லை, அப்படிப்பட்ட கண் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. நினச்சி பாருங்கள், இந்த உலகத்தில் கண் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் மறும நாளில் நமக்கு கண்ணே இல்லைன்னா அல்லாவையும் நபிமார்களையும் சொர்க்கத்தையும் நம்ம எப்படி பார்க்கறது நினச்சி பாருங்கள். அப்போ அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில் நம்ம குரான் ஓதுறதுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏரியா ஏரியாவுக்கு மதரசா இருக்குது, நம்ம குரான் ஓதுறதுக்கு செல்லு மூலமாக வசதி இருக்குது. எல்லா வசதியும் இருந்து நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு நேரம் இல்லை, எனக்கு கூச்சமாக இருக்குன்னு நம்ம என்ன சொல்லக்கூடாது, டயத்தை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் ஓதாட்டி என்ன, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், ஓத வச்சுருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்க. பிள்ளைகளும் ஓதணும் தான், ஆனால் நம்மளும் என்ன செய்யணும், கண்டிப்பாக ஓதணும். நாளைக்கு அந்த மறும நாளில் தாய் தந்தையர் தந்தையர் பிள்ளையை காப்பாற்ற முடியாத அந்த நாள் மறுமை நாளில் அந்த குரான் வந்து நமக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்குது. சில பேர் என்ன செய்கிறாங்க, எனக்கு குரான் ஓத தெரியல, நான் யாசீனை வந்து தமிழில் ஓதிக்கிறேன் அப்படிலாம் இல்லை. நம்ம குரானை வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், அரபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறங்குன அந்த குரானை நம்ம ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கண்டிப்பாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதுக்கு அல்லாட்ட நிய்யத்து வைக்கணும். அல்லாஹ்வோட தூதர்கிட்ட ஒரு வயசான சஹாபி வந்தாங்களாம். யாரை சொல்ல, அவரை பார்த்தா ரொம்ப தள்ளாடின வயசு, முடியெல்லாம் நான் வெள்ளை ஆயிடுச்சான். நீங்கள் எதற்கு என்னை தேடி வந்தீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் கேட்டப்ப, எனக்கு குரானை கற்றுக் கொடுங்கள் யாரை சொல்லலாம், நான் குரானை ஓதணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னப்ப அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்கன்னா, அதாவது நீங்கள் வந்த இடத்துல கல் முள் அனைத்தும் உங்களுக்காக துவா செய்யுது, நீங்கள் தீனோட கல்வியை கற்ற வந்து க கற்ற வந்திருக்கீங்கன்னு. முதல் நம்ம விளங்கிக்கிறணும், நமக்கு ஒரு வயசுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியாது, ஸ்கூலுக்கு போய் படிக்க முடியாது, காலேஜுக்கு போய் படிக்க முடியாது, கரஸில் வேணால் நம்ம படிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த ஒரு மதரசாக்கு நீங்கள் உங்கள் கல்யாணம் ஆனாலும் சரி, நீங்கள் பிள்ளை பெற்றாலும் சரி, இல்லை நீங்கள் வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மதரசாவை தேடி நீங்கள் ஆண்களோ பெண்களோ அந்த உஸ்தாபிட்டையோ அஜர்த்துட்டே போய் நான் குரான் ஓதணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு குரானை நீங்கள் சொல்லித்தாங்கன்னு கேட்டால் எந்த ஒரு உஸ்தாதோ எந்த ஒரு அஜர்த்தோ உங்களை பார்த்து சிரிக்க போவதும் இல்லை, உங்களை கிண்டல் செய்ய போவதும் இல்லை. உங்களை என்ன செய்கிறாங்க, ரொம்ப புன்முகத்தோட வ சந்தோஷப்படுறாங்க, இந்த வயசில் நீங்கள் குரானை கற்றுக்கிற வந்திருக்கீங்கன்னு. குரான் கற்றுக்கிறதுக்கு இந்த வயது தான் என்று இல்லை, எந்த வயதில் வேணால் நம்ம கற்றுக்கலாம். நம்ம சின்ன வயசில் மிஸ் ஆயிருச்சு, அப்போ நம்ம இந்த வயசில் நம்ம கற்று கற்றுக்கலாமான்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். அல்லாஹ் நாடுனா சொந்த பந்தம் என்ன நினப்பாங்க, அவங்க என்ன நினப்பாங்கன்னு நம்ம எந்த காலத்துலையும் அந்த கூச்சத்துக்கே நம்ம போகக்கூடாது. நான் என்னோட ரப்புக்காண்டி நான் குரான் ஓதுறேன், என்னோட கபருக்காண்டி நான் ஓதுறேன், இந்த மறுமைக்காக ஓதுறேன். நம்ம நிய்யத்து வச்சுட்டு என்ன செய்யணும், ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தீனோட கல்வியை தேடி போகிறாங்களோ அவங்களுடைய முன் பாவங்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறார். எந்த ஒரு அமலுக்கோ எந்த ஒரு தொழுகைக்கோ எந்த ஒரு இதுக்குமே இந்த இது கிடையாது குரான் கற்றுக்கிற போகிறவங்களுக்கு. இரண்டாவது கேட்டிங்கன்னா அவங்க மலக்குமார் ரெக்கையிலே போகிறாங்க, சுபஹானல்லாஹ். அடுத்து மூணாவது கேட்டிங்கன்னா யார் தீனோட கல்வியை கற்றுக்கிற அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தீனோட கல்வி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில் செயல்படுத்துகிறாங்க, செயல்படுத்தாமல் போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த கல்வியை கற்றுக்கிற அந்த கொஞ்சம் நேரத்தில் ஆயிரம் ரக்காயத் நபில் தொழுத நன்மை அல்லாஹ் எழுதி விடுறான். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். எவ்வளோ ஒரு நன்மை பாருங்கள். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, கூச்சப்படக்கூடாது குரான் ஓதுறதுக்கு. இப்போ ஒரு வயசானவங்க இருக்கலாம், அவங்க பேத்தி குரான் நல்லா ஓதிருக்கலாம், அந்த நன்னிமா என்ன செய்யலாம், குரானை கற்றுக்கலாம். இப்போ நன்னிமா நல்லா ஓதிருக்கலாம், பேத்திக்கு ஓத தெரியாது, அவங்க கற்றுக்கலாம். இப்படி நம்ம வீட்டுக்குள்ளேயே ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கூச்சமாக இருக்குண்டா செல்லு மூலமாக நம்ம குரானை ஓதிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக குரானை ஓத வேண்டும். இப்போ நம்ம குரான் ஓதுறனால அல்லாஹ்வோட தூதர் என்னென்ன நன்மையை நமக்கு சொல்லியிருக்காங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? முதலாவதாக கேட்டிங்கன்னா, முதலாவதாக அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, யார் குரானை எடுத்து பார்க்கிறார்களோ அவங்களுக்கு பார்த்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை தந்துவிடுகிறார். மூன்று விஷயங்களை நமக்கு பார்த்தால் அல்லாஹ் நன்மையை தரேன். ஒன்று குர்ஆனை பார்த்தால், இரண்டாவது தாய் தந்தையர் பார்த்தால், மூன்றாவது காபத்துல்லாவை பார்த்தாவே நமக்கு நன்மை. சுபஹானல்லாஹ். இந்த குர்ஆனை எடுத்து நம்ம வந்து ஓதுறோம். ஓதுறோம்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம், அலிஃப் லாம் மீம் அப்படின்னு நம்ம ஓதுறோம். அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, இந்த குர்ஆனை ஓதுறப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பத்து நன்மை எழுதப்படுகிறது. அதாவது அலிஃப் லாம் மீம் நம்ம சேர்த்து ஓதிறோம், ஆனால் அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் அலிஃபுக்கு பத்து எழுத்து, லாமுக்கு பத்து எழுத்து, மீமுக்கு பத்து எழுத்து. அப்போ திருக்குர்ஆனில் எவ்வளோ எழுத்து இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோம், அதில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கும், அத்தனை எழுத்துக்கும் அல்லாஹ் சுபஹானத்தால நன்மை தரக்கூடியவனாக இருக்கான்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, இப்போ நம்ம குரானை வந்து ஓதிக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம ஓதுறப்ப நமக்கு திக்கி திக்கி வருது, என்னடா இந்த குரானை நம்ம ஓதுறோம் நமக்கு திக்கி திக்கி வருது, நம்ம ஓதுறோம்னு ஆசைப்பட்டாலும் திக்கி திக்கி வருது, நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி அந்த குரானை நம்ம திக்கி திக்கி ஓதுறதுக்காக அல்லாஹ் ஒரு நன்மையும், அந்த குரானை ஓதுறதுக்காண்டி ஒரு நன்மையும் தர்றான்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார். சுபஹானல்லாஹ். இப்போ குடும்பம் ஆயிருச்சு நமக்கு.
நம்ம கணவன், பிள்ளைகள், குடும்ப செலவு, பாரங்கள் எவ்வளவோ இந்த உலகத்தில் நம்ம மவுத்தா போகிற வரைக்கும் கடன் தொல்லை, எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து போய்க்கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு மன நிம்மதி இல்லை. நம்ம யாரையோ பார்த்து பேசுகிறோம், அவங்கள்ட்ட ஆறுதல் தேடி போகிறோம், என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம், நமக்கு ஆறுதல் கிடைக்கல. ஆனால் தினமும் காலையும் மாலையும் இல்லாட்டி மாலையிலோ காலையிலோ திருக்குர்ஆனை ஓதி வந்தால் நமக்கு மன நிம்மதியை அல்லாஹ் சுபஹானத்தாலா அளிக்கின்றான். இது பத்தாதா? அடுத்து பார்த்திங்கன்னா யாருமே சிபாரிசு பண்ண முடியாத அல்லாஹ்வோட தூதர் கூட சொன்னாங்க, அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட, நீங்கள் முகமது நபியோட மகனை நீங்கள் எந்த தவறையும் செய்து விடார்கள், மறும நாளில் உங்களுக்கு நான் எந்த பரிந்துரையும் செய்ய முடியாது என்று. அந்த நேரத்தில் இந்த குர்ஆன் என்ன செய்யுமா? பரிந்துரை செய்யுமா. யா அல்லாஹ், இரவு பகலாக என்னை இவர் ஓதினார், இவரோட விஷயத்தில் நீ என்னை ஏற்றுக்க, அப்படி இல்லைன்னா உன்னோட குரான்லேருந்து என்னை எடுத்து விடு என்று குரான் என்ன செய்யுமா? மன்றாடுமா. அப்படிப்பட்ட குரானை நம்ம ஓத முயற்சி பண்ணணும். அடுத்து கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நல்லா சுபகானத்தால் ஒரு மனிதனை பிரியப்பட்டு விட்டான், அவர் அவனுக்கு பிடிச்சிருச்சு, அப்போ அவனுக்கு அதிகமான பணங்களையோ நகைகளையோ வசதிகளையோ அவன் கொடுப்பதில்லை. அவர் பிரியப்பட்ட மனிதனுக்கு தன்னோட வேதமான திருக்குரானை கற்றக்கூடிய தீனோட கல்வியை கொடுக்குறான்னு சொன்னாங்க. சுபஹானல்லா, சுபஹானல்லா, எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. அப்போ நம்ம குரான் ஓதணும். அடுத்து கேட்டிங்கன்னா இந்த இஸ்லாம் நம்ம பொதுவாகவே யார் மேலேயும் பொறாமப்படக்கூடாது, பொறாமப்பட்ட தவறு. ஆனால் இரண்டு மனிதர்கள் தவிர ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு அல்லாஹ் பணத்தை கொடுத்துருக்கேன், அதனால் அவர் இரவும் பகலுமா தான தர்மம் செய்கிறார். அவரை பார்த்து நம்ம பொறாமப்படலாம். அல்லாஹ் நமக்கு பணம் கொடுத்துருந்தா நம்மளும் தர்மம் செய்யலாமே, அது மாறாக வசதி வந்தால் நம்ம அப்படி இருக்கலாம், அந்த மாதிரி இல்லை, தர்மம் செய்யலாம் என்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அல்லாஹ் குரான் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு, அவர் அதிக அதிகமாக ஓதுறாரு. அப்போ நம்ம நியத்திக்கணும், இவரை காட்டி நான் அதிகமாக ஓதுவேன்னு பொறாம பண்ணணும். இந்த ரெண்டு பேரை தவிர நம்ம என்ன செய்யணும், மற்ற பேர் மேலே பொறாமையே படக்கூடாது. இந்த குரானை ஓத ஓத நமக்கு பதவி உயருது. அது எப்படிங்க குரான் ஓத ஓத நமக்கு பதவி உயருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மறும நாளில் நன்மை தீமை கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சுட்டு அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு விட்றான். யா அல்லாஹ் நான் எங்கே போக அப்படின்னு அந்த அடியான் கேட்குறப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு குரானில் தெரிந்த சூறாக்களை நீ ஓதிக்கொண்டே போ. எந்த இடத்து எத்தனை சூறா தெரியுதோ, எத்தனை சூறாக்களை நீ முடிக்கிறியோ அதுதான் உன்னோட இருப்பிடம், உன்னோட பதவி உயர்ந்து கொண்டே போகும்னு அல்லாஹ் சொல்லுவானா. சுபஹான் அல்லாஹ், எவ்வளோ எத்தனை சூறாக்கள் நம்ம மனப்பாடம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நன்மை. அடுத்து கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஒரு தாய் தந்தையே இருக்காங்க, அவங்க பிள்ளைய காஃபில் அதாவது குரானை மனப்பாடம் பண்ண வைக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன செய்யுது, அந்த குரானை மனப்பாடம் பண்ணி ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்துருது. அடுத்து மறும நாளில் பார்த்தீங்கன்னா அந்த தாய் தந்தையரை அல்லாஹ் கூப்பிட்டு ஒரு கிரீடத்தை வந்து அவங்க தாய் தந்தையின் மண் தலையில் வைக்கிறியா.
அது எப்படி இருக்குன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே சூரியனே வந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு பிரகாசமாக இருக்குமா. அவர்களுக்கே அப்படி என்றால் அந்த குரானை மனம் செய்த அந்த பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு பதவி உயர்வு நீங்கள் நினச்சி பாருங்கள். இது எதற்கு கொடுக்கப்படுகிறது என்று கேட்டால், அந்த தாய் தந்தையர் சிறு வயதில் அந்த குரானை மனப்பாடம் பண்ணணும். தன்னோட பிள்ளையை, பிஞ்சு பிள்ளைய, ஒரு அஞ்சாறு ஒரு ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளையை பிரிஞ்சு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தியாகத்துக்காண்டி தரப்படுது. அந்த குழந்தை பத்து பேர் என்ன செய்யலாமா, சிபாரிசு பண்ணலாம். சுபகானல்லா சுபகானல்லா, எவ்வளோ ஒரு பெரிய இது பாருங்கள். அடுத்து குர்ஆனை மனம் செய்த ஒரு காஃபில் கஸ்தூரி பயிர் பாருங்களா, அதை நிரப்பி வச்ச ஒரு ஒரு பையில் க கஸ்தூரியை வந்து நிரப்பி வச்சா அது எப்படி எங்கே போனாலும் மனமாக இருக்கும். அதே மாதிரி அந்த மனிதர். அடுத்து குர்ஆனை வந்து ஓதவே இல்லை, நான் வந்து ஓதாத ஒரு மனிதன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பாலடைந்த வீட்டை போன்றவர். ஒரு சூறா தெரியாது, எதுவுமே தெரியாது. அவர் வந்து எப்படிப்பட்டவர்னு கேட்டிங்கன்னா பாலடைந்த வீட்டை போன்றவர் அப்படின்னு ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ சிறந்த பொருள் இருக்குது, எவ்வளவோ ஒரு பார்க்குறதுக்கு நிறைய நிறைய இடங்கள்லாம் இருக்குது, கண்ணில் காணாத எவ்வளவோ பொருளெல்லாம் இருக்குது. அதை காட்டிலும் சிறந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா குரானுன்னு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. மனிதனுக்கு பார்த்திங்கன்னா எல்லா நேரமும் நம்ம மனசு நல்லா இருக்காது. கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட ச சஞ்சலங்கள் எல்லாம் வரும். அனைத்தையும் துடைக்கக்கூடிய ஒரே துரு மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா அல் குரான் தான்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நபிமார்கள் உம்மத்துக்கும். என்னோட உம்மத்தோட சிறப்பும் எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருக்குரானில் இருக்குன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னதாக அன்னை ஐஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு மனுஷன்ட்ட வந்து ஒரு மனிதனை வந்து நீங்கள் நெருங்கணும், அவரை பார்க்குறீங்க, அவரை பிடிச்சிருச்சுன்னா அவருக்கு பிடிச்ச செயலை நீங்கள் செய்வீங்க. நீங்கள் அல்லாஹ்வோட நெருக்கமாகணும், அல்லாஹ்வுக்கு உங்களை அல்லாஹ்வுக்கு வந்து உங்களை பிடிக்கணும், அல்லாஹ் உங்களை நீங்கள் நண்பராக்கிக்கிறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருக்குரானை வந்து தினமும் ஓதிட்டு வாங்கன்னு அபுதார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இப் இப்னு மஜாவில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த உலகத்தில் நம்ம சொல்லுவோம், இது என்னோடய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க என்னோடய குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவங்க இவங்க அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் என்னோடய குடும்பத்தார்னு சொல்லி யாரை சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா திருக்குரானை அதிகமாக தொடர்புடையவர்கள், திருக்குரானை ஓதக்கூடியவர்கள். அடுத்து கேட்டிங்கன்னா திருக்குரானை வந்து சத்தமாக ஓதுறாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சதக்கா செய்கிறவங்க, மௌனமாக ஓதுறவங்க இந்த அமைதியாக தரும் சதக்கா செய்யக்கூடியவர்கள். சொர்க்கத்தில் உங்களை சேர்க்கக்கூடிய ஒரு சாதனம்னா அது குரானாக தான் இருக்குது. நபில் தொழுகை காட்டில் சிறந்தது குரான் ஓதுவதாக இருக்குது. அப்போ குரானை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம வாழ்நாளில் குரானை ஓதாமல் நம்ம நேரத்தை வேஸ்ட்டு பண்ணிவிட்டு, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் மகரிப்புக்கு பிறகு சூரா வாக்கியா ஓதுறாங்களோ அவங்களுக்கு வறுமையே வராதுன்னு. யார் தபாரக்கல்லி சூரா ஓதுறாங்களோ அவங்களுக்கு கபரோட வேதனையே இருக்காது. யார் யாசின் ஓதுறாங்களோ அவங்க மன அமைதி கிடைக்குது. யார் சூரா அர் ரஹ்மான் ஓதுறாங்களோ அவங்களுக்கு தெளிவு கிடைக்குதுன்னு. இப்படி ஒவ்வொரு சூறாக்கும் ஒவ்வொரு சிறப்பு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வச்சுருக்கேன். இந்த குரான் வந்து அல்லாஹ்வோட தூதருக்கு நமக்கு இறங்கப்பட்டது ஒரு சிறந்த ஒரு குரான். இந்த குரானை நம்ம ஒரு நேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு மகரிப்புலேருந்து இசா வரைக்கும் ஓதணும், இல்லை காலைல பஜருக்கு அப்புறம் ஓதணும், தஹஜ்ஜத் நேரத்தில் ஓதலாம். ஏதோ ஒரு டயத்தை ஒதுக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ் குரான் நம்ம இனி ஓதுறா ஓதாதவங்க இனி ஓதணும், இனி ஓதுனவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஓடணும்னு சொல்லி நியத்து வச்சுக்கலாமே இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான் தொடர்புடையவராக உங்கள் குடும்பத்தாரையும் என் குடும்பத்தாரையும் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று இந்த நேரத்தில் நான் அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.